எல்லா புகழும் இறைவனுக்கு. ஒரு மனுஷன் நல்ல நிலைமையில இருந்தப்போ எந்த அளவுக்கெல்லாம் உதவி செஞ்சிருப்பார், உதவி செஞ்சார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லா இருந்த நிலமையில, வசதியாக இருந்த நிலமையில வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு, பலருக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நடிகராக, ஒரு அரசியல்வாதியாக, ஒரு தனி மனிதனாக அவருடைய வசதியை கொண்டு அரசியலையும் தாண்டி வந்துட்டு எவ்வளோ மக்களுக்கு நல்லது பண்ணியிருப்பார் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். போன வருஷம் இதே நாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவர் இறந்த தினம், அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்றைக்கு. ஸோ மக்கள் பெருவெள்ளமாக அதை வந்துட்டு அந்த துக்கத்தை வந்து அனுஷ்டிக்க இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மேலே எப்பயுமே ஒரு ஈடுபாடு, ஒரு ஒரு ஆசை, ஒரு பாசம் உண்டு. ஏன்னா நல்ல மனிதன் அப்படிங்கிற அறியப்பாடு, ஒரு நல்ல அரசியல்வாதி, ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல நடிகர், ஒரு நல்ல அப்பா. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தை தன்னுடைய குடும்பத்தில் ஒரு ஆளாக கொண்டாடக்கூடிய ஒரு நபராக வாழ்ந்தார் அவர். என்னைய எனக்கு ஒரு விஷயம் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரி அவர் நல்லா இருந்த காலத்தில் எவ்வளோ உதவி பண்ணார். பட் அவரே சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு காலத்தில் ஒரு உதவி ஒன்று பண்ணார் அப்படின்னு கேள்விப்பட்டப்போ ரொம்ப மனசு ரொம்பவே ஆச்சரியப்பட்டுச்சு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒளிப்பதிவாளர் கேமராமேன் இளவரசு விஜயகாந்துடைய படங்களில் தான் இவர் அறிமுகமானார். தவசின்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் நடிச்சிருப்பார். ஆனால் அதுக்கு முன்னாடியே பாரதி ராஜாவுடைய பல படங்களில் ஒரு ஒரு காட்சியாவது வந்துட்டு போயிடுவார். ஏன்னா இவர் தான் கேமராமேன். அந்த பாரதி ராஜாவுடைய படங்கள் எல்லாமே இவர் தான் கேமராமேன். ஸோ கடலோர கவிதைகள், முதல் மரியாதை, இன்னும் பல படங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காட்சி வருவார். ஒரு நடிகராக வந்து பார்த்திங்கன்னா தவசி படத்தில் தான் அவர் அறிமுகமானார். அவர் சொல்கிறாரு, அதாவது ஆரம்ப காலகட்டங்களில் விஜயகாந்த் சினிமாவுக்காக வாய்ப்பு தேடி அலைஞ்ச காலகட்டங்களில் படம் எதுவும் நடிக்கலை. பட் ஏதோ ஒரு படமோ ரெண்டு படமோ வெளியாகி அதுவும் பெருசாக போகலை. அப்போ லாட்ஜில் வந்துட்டு விஜயகாந்த் தங்கியிருக்கிறார். ரோஹிணி லாட்ஜி ஏதோ சொல்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் அதே சாப்பாட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இளவரசு என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபரும் கூட. அப்போ விஜயகாந்தை போய் பார்க்குறாரு. பார்த்து பேசி, எனக்கு ஒரு ஃபோட்டோ கொடுங்கண்ணே, ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுங்கண்ணே அப்படிங்கிறாரு. ஏன் ஃபோட்டோ உனக்கு எதுக்கியா, யார் யார் நீ அப்படின்னா, நானும் மதுரை தானே, உங்கள் வீட்டுக்கிட்ட தான் நானும் இருக்கிறேன், எனக்கு உங்களை மதுரையிலே தெரியும், நீங்கள் ஒரு மாதிரி ரொம்ப ஸ்டைலிஷாக பைக்லாம் ஓட்டு போவீங்க, நீங்கள் மில்லில் இருப்பீங்க, நான் பார்த்துருக்கேன் உங்களை அப்படின்னோடனே, அப்படியா நம்ம ஊருக்காரனா நீ, உனக்கு நான் என்னையா செய்யணும்னு, எனக்கு ஒரு ஃபோட்டோ கொடுங்கண்ணே, காலண்டருக்கு விற்றா ஏதோ ஒரு நூறு ஐம்பது கிடைக்கும், எனக்கு செலவுக்கு ஆகும் அப்படின்ட்டு இருக்காரு. என்னையா சொல்கிற, என் ஃபோட்டோ விற்றா உனக்கு காசு கிடைக்குமா? நிச்சயமாக காசு கிடைக்கும்னா நீங்கள் போஸ்ட் கொடுங்க அப்படின்னா கொஞ்சம் உட்காரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு வந்து ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துருக்குறாரு. அந்த ஃபோட்டோஸை ஒரு சில நூறு இரநூறுக்கோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இளவரசு விற்று அதை வச்சு ஒரு சில நாட்களை ஓட்டினதாக அவர் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறார்.
எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, தன்னால் ஒரு மனுஷனுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணக்கூடிய மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ அவருடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி அவருக்கும் அவர் தொண்டருக்கும் அவருடைய அவரை சார்ந்த குடும்பத்தினருக்கும் உறவினருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல். வேறு என்ன சொல்கிறது, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நல்ல மனிதர் நம்மிடையே இன்னைக்கு இல்லை. அவரை பயன்படுத்த நம்ம மறந்துட்டோம். அவருக்கு ஆட்சி பொறுப்பை நியாயமாக கொடுத்துருக்கணும், கொடுக்க தவறிட்டோம். அதுக்கு பின்னாடியும் சில அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, அரசியல் இருக்குது. மக்கள் மட்டுமே காரணம்னு சொல்ல முடியாது. வராமல் போனதுக்கு பல காரணங்கள் இருக்குது. உங்களுக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.